வணக்கம் நம்பிக்கை. Why what how இந்த சீரீஸ் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய அறிவியல் ரீதியான தகவல்களை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்குன்றதால தான் சக்ஸஸ்ஃபுல்லாக மூன்றாவது சீரீஸ்குள்ளே நம்ம இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். அறிவியல் ரீதியான பல உண்மைகளை நம்மளோட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் இருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், ஒவ்வொரு 4 வருஷத்துக்கு ஒரு முறையும் Leap Year அப்படின்ற ஒரு வருடத்தை வந்து நம்ம பார்க்குறோம். எப்போவுமே 365 நாட்கள் இருக்கக்கூடிய வருடங்கள் இந்த Leap Yearல மட்டும் 366 நாட்களாக மாறுது. இந்த கால்குலேஷன் பற்றி தெளிவாக சொல்லுங்க சார்.
ஒவ்வொரு 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை Leap Year வருகிறது. அந்த Leap Yearல பிப்ரவரி மாதம் 28 நாட்களுக்கு பதிலாக 29 நாட்களாக அமைகிறது. இந்த Leap Yearக்கு காரணமே பூமியின் சுற்றுப்பாதை மற்றும் நம்முடைய கேலண்டர் ரெண்டுக்கும் இடையிலான ஒரு கோர்ஸ் கரெக்ஷன் தான். பூமி சூரியனை ஒரு முறை முழுமையாக சுற்றி வருவதற்கு 365.2422 நாட்கள் ஆகின்றன. இதுதான் ஆக்சுவலாக ப்ரிசைஸாக சொல்லக்கூடியதுதான் 365.2422 டேஸ். இதுதான் பூமி சூரியனை சுற்றி வருவதற்கு தேவைப்படும் காலம். இதை சோலார் இயர் அப்படின்னு சொல்கிறோம். சோலார் இயர் இவ்வளவு நாளை கொண்டு இருக்குது. ஆனால் நாம் பயன்படுத்தும் கிரிகோரியன் கேலண்டர் ஒரு ஆண்டை 365 நாட்களாக மட்டுமே கணக்கெடுக்கிறது. கிரிகோரியன் கேலண்டருங்கிறது 1582 போப் கிரிகோரி 13 அவரால் அறிமுகப்படுத்தப்பட்ட கேலண்டர். இதுதான் உலகம் முழுக்க இன்றைக்கு அதிக பயன்பாட்டில் இருக்கக்கூடிய கேலண்டர். ஸோ கிரிகோரியன் கேலண்டருக்கும் சோலார் இயருக்கும் உள்ள வித்தியாசம் அதாவது 0.2422 டேஸ். இந்த வித்தியாசம் இதை அப்படியே விட்டுட்டோம்னா என்ன ஆகிடும்னா, இந்த டிஃப்ரென்ஸ் எல்லாம் சேர்ந்து காலப்போக்கில் கேலண்டருக்கும் சீசன்ஸுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் வந்துடும். ஸோ இது பெரிய குழப்பங்களுக்கு இட்டு செல்லும். அதனால் இந்த 0.2422 டேஸ் வித்தியாசத்தை சரி செய்வதற்காக ஒவ்வொரு 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு கூடுதல் நாள் பிப்ரவரி 28க்கு பதிலாக 29 என்ற வகையில் சேர்க்கப்படுது. இப்படி ஒரு நாளை கூடுதலாக சேர்ப்பதன் மூலமாக கிரிகோரியன் கேலண்டரை சோலார் இயரோட ஒழுங்கமைத்து விட முடிகிறது. பூமி சூரியனை சுற்றி வரும் சோலார் இயர் இதற்கும் நாம் பயன்படுத்தும் கிரிகோரியன் கேலண்டர் இரண்டுக்குமான இடைவெளியை சரி செய்வதற்காகவே ஒவ்வொரு 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பிப்ரவரி மாதத்தில் ஒரு நாள் கூடுதலாக சேர்க்கப்பட்டு குழப்பம் தீர்க்கப்படுகிறது. அந்த வகையில் Leap Year நம்முடைய கிரிகோரியன் கேலண்டருடைய ப்ரிசிஷனை உறுதிப்படுத்துகிறது.
சார், பொதுவாக ரெண்டு பொருட்கள் வந்து உரசும் போது ஏற்படக்கூடிய அதிர்வுகள், இல்லாட்டி ஒரு பொருள் வந்து அசைறதால ஏற்படக்கூடிய அந்த அதிர்வுகள் வந்து நம்மளுடைய காதுகள் நமக்கு வந்து ஒலியா சப்தமாக கொடுக்குதுல்ல, அது எப்படி சார், அங்கே என்ன சயின்ஸ் நடக்குதுன்னு சொல்லுங்களேன்.
ஒலி அலைகளாக வரும் அதிர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒலியாக நம்முடைய காதுகள் மாற்றுவது என்பது ஒரு சிக்கலான உயிரியல் மற்றும் இயற்பியல் செயல்முறையாகும். இது காதின் உடற்கூறியல் அனாட்டமி மற்றும் நரம்பு மண்டலத்தின் ஒத்துழைப்பால் நடக்கிறது. நமது காது மூன்று முக்கிய பகுதிகளை கொண்டது. Outer ear, middle ear, inner ear. Outer ear வெளிக்காது, இது காது மடல் மற்றும் காது கால்வாய், பின்னா அண்ட் இயர் கனால். நடுக்காது செவிப்பறை மற்றும் மூன்று சிறு எலும்புகள் கொண்டது. உள்காது என்பது காக்லியா மற்றும் செவி நரம்பு கொண்டது. இதில் வெளிக்காது ஒலி அலைகளை சேகரிக்க உதவுது. ஒலி அலைகள் காற்றில் அதிர்வுகளாக பயணிக்கும் ஒலி அலைகள் காது மடல் வழியாக சேகரிக்கப்பட்டு காது கால்வாய் மூலம் செவிப்பறைக்கு அனுப்பப்படுகின்றன. செவிப்பறை இயர் ட்ரம் அப்படிங்கிறது ஒரு மெல்லிய ஜவ்வு. இது ஒலி அலைகளால் அதிர்கிறது. இந்த அதிர்வுகள் மூன்று சிறு எலும்புகளுக்கு, இந்த எலும்புகள் ஒலி அதிர்வுகளை பெருக்கி உள்காதில் உள்ள காக்லியாவுக்கு அனுப்புகின்றன. காக்லியா என்பது ஒரு சுருள் வடிவ அமைப்பு. இது திரவம் மற்றும் ஹேர் செல்ஸ், மிகச்சிறிய முடி உயிரணுக்கள் கொண்டது. ஒலி அதிர்வுகள் காக்லியாவின் திரவத்தை அசைக்கின்றன. இது முடி உயிரணுக்களை, ஹேர் செல்ஸை தூண்டுகிறது. ஒலியின் அதிர்வெண்ணை பொறுத்து, ஃப்ரீக்குவன்சியை பொறுத்து இந்த ஹேர் செல்ஸ் மின் சமிக்ஞைகளை உருவாக்குது, எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் உருவாக்குது. இந்த எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் செவி நரம்பு வழியாக மூளைக்கு அனுப்பப்படுகின்றன. மூளையில் உள்ள ஆடிட்டரி கார்டெக்ஸ் என்ற பகுதி இந்த மின் சமிக்ஞைகளை பகுப்பாய்வு செய்து அவற்றை ஒலியாக புரிந்து கொள்ளுது. நமது காதுகள் ஒலி அலைகளாக வரும் அதிர்வுகளை வெளிக்காது, நடுக்காது மற்றும் உள்காது ஆகியவற்றின் ஒத்துழைப்பால் மின் சமிக்ஞைகளாக மாற்றி மூளைக்கு அனுப்புகின்றன. மூளை இந்த சமிக்ஞைகளை பகுப்பாய்வு செய்து நாம் கேட்கும் ஒலியாக உணரச் செய்கிறது. இந்த அனைத்து ப்ராசஸும் அதிவேகமாக நடப்பதால் நாம் ஒலியை உடனடியாக கேட்டு உணர்கிறோம்.
ஃபைன் சார், ரொம்ப தெளிவாக இருந்தது உங்களுடைய விளக்கம். சார், பொதுவாக சிஸ்டம் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது கீபோர்டு எல்லாருமே பயன்படுத்துறது வந்து அந்த கீபோர்டு எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இங்கே நம்ம ப்ரெஸ் பண்ணுறோம், ஸ்க்ரீனில் வந்து மானிட்டரில் அதுக்கான ஒரு ரிசல்ட் கொடுக்குதுன்னும் பொழுது அது எப்படி வேலை செய்யுது சார்?
கம்ப்யூட்டர் கீபோர்டு என்பது மின் சுற்றுக்கள், சர்க்கியூட்ஸ் மற்றும் ஒரு சிறிய செயலி ப்ராசஸர் இவற்றை பயன்படுத்தி நாம் தட்டச்சு செய்யும் எழுத்துக்களை கணினிக்கு புரிய வைக்கிறது. அதுதான் கீபோர்டு. இன்னும் ஒரு கிளாசிக்காக சொல்கிறதா இருந்தால் நூற்றுக்கணக்கான கீஸ், அவற்றுக்கு அடியில் அமைக்கப்பட்ட ஒரு எலக்ட்ரிக் கிரிட், இதுதான் நம்முடைய கீபோர்டு. கீபோர்டுடைய ப்ராசஸ்ன்னு எடுத்துட்டால் மூணு முக்கியமான ப்ராசஸ். ஒன்று கம்ப்ளீட்டிங் the circuit, ரெண்டு சிக்னல்ஸை கண்டறிதல், மூன்று தகவலை கணினிக்கு அனுப்புதல். First process completing the circuit, மின் சுற்றை நிறைவு செய்தல். கம்ப்யூட்டர் கீபோர்டில் நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு கீக்கும் அடியில் ஒரு ஓப்பன் சர்க்கியூட் இருக்குது, ஒரு திறந்த மின் சுற்று. சாதாரணமாக இருக்கும்போது இந்த சுற்றில் மின்சாரம் பாய்வதில்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட கீயை நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது அந்த கீக்கு கீழே இருக்கக்கூடிய கண்டக்டிவ் லேயர்ஸ் அவை ஒன்றுடன் ஒன்று தொடுகின்றன. இந்த டச் வந்து என்ன பண்ணுது, குறிப்பிட்ட கீக்கான மின் சுற்றை நிறைவு செய்து இதனால் அந்த வழியே மின்சாரம் பாய்கிறது. ஸோ கம்ப்ளீட்டிங் the circuit அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு ப்ராசஸ். செகண்ட் ப்ராசஸ் சமிக்ஞையை கண்டறிதல், ஐடென்டிஃபையிங் த சிக்னல். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கீபோர்டில் உள்ள ஒரு மைக்ரோ கண்ட்ரோலர் அல்லது சிப் இருக்கும். இதுதான் கீபோர்டுடைய மூளை. இந்த மைக்ரோ கண்ட்ரோலர் எந்த கீ அழுத்தப்பட்டது என்பதை துல்லியமாக அடையாளம் காண்கிறது. ஸோ மூணாவது ப்ராசஸ் தகவலை கணினிக்கு அனுப்புதல். எந்த கீ அழுத்தப்பட்டது என்பதை அந்த மைக்ரோ கண்ட்ரோலர் கண்டுபிடிச்ச உடனே அது வந்து கம்ப்யூட்டருக்கு தகவலை கொடுக்குது. USB அல்லது வயர்லெஸ் இணைப்பு வழியாக கம்ப்யூட்டருடைய ஆப்ரேட்டிங் சிஸ்டத்துக்கு இந்த தகவல் போகுது. கம்ப்யூட்டருடைய ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அது எந்த எழுத்து அல்லது எண் என்பதை புரிந்து கொண்டு அதை திரையில் காண்பிக்குது. சுருக்கமாக சொல்கிறதா இருந்தால் கம்ப்யூட்டர் கீபோர்டில் நம்ம ஒரு குறிப்பிட்ட கீயை ப்ரெஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு மின்சார சுவிட்சை அழுத்துறதுக்கு சமம். ஸோ எந்த சுவிட்ச் அழுத்தப்பட்டது அப்படிங்கிறத கம்ப்யூட்டரோடைய சிப்பு புரிந்து கொண்டு அதை திரையில் காண்பிக்குது. இதுதான் அந்த ப்ராசஸ்.
Fine sir. So இன்றைக்கும் நம்மளுடைய why what how சீரீஸில் அறிவியல் ரீதியான பல தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.